அட என்னங்க இன்னுமாங்க முதுகு வலி, மூட்டு வலி, கால் வலி எல்லாத்துக்கும் ஆஸ்பத்திரிக்கு போயிட்டுருக்கிறீங்க? என்னங்க காசு இந்த மாதிரி செலவு பண்ணீங்களா? காசை எவ்வளோ கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறோம், இதை எடுத்துகிட்டு போயிட்டு நீங்கள் ஹாஸ்பிட்டலில் செலவு செய்கிறீங்களாங்க? இயற்கையிலே கிடைக்குதுங்க. இது அழகாக நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கால் வலி, மூட்டு வலி, முதுகு வலி எதுவுமே வராதுங்க. இந்த பிரண்டையை பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், நம்மளோட காலோட ஜாயிண்ட் மாதிரி இருக்குது பாருங்கள். இதுவே நம்மளுக்கு குறிக்குது, இது வந்து மூட்டு வலிக்கு, இந்த ஜாயிண்ட் சம்மந்தமான பிரச்சனைகளுக்கு சாப்பிடக்கூடியது அப்படின்னு நல்லாவே தெரியுது. நீங்கள் இதை சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு அந்த முதுகு வலி, மூட்டு வலி எதுவுமே சுத்தமாக அந்த வலின்றதே இருக்காதுங்க அங்கே. நீங்கள் இது வாரத்தில் ஒரு 2 வாட்டி எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா, துவையல் மாதிரியோ ஏதோ ஒரு இதில் எடுத்துட்டிங்கன்னா இந்த வலியே இருக்காது. இங்கே பாருங்கள், நல்லா பச்சை பசேல்னு இருக்குது பாருங்கள். இங்கேருந்து பறிச்சது தான் அது. உண்மையிலேயே அவ்வளோ அற்புதமான மூலிகைங்க அது. இது நீங்கள் யூஸ் பண்ண பண்ண உங்களுக்கு அந்த டேஸ்ட்டு அவ்வளோ சூப்பராக இருக்கும். குழந்தைங்களே வந்து எனக்கு இன்னும் கொடு இன்னும் கொடுன்னு வாங்கி சாப்பிட்ற அளவுக்கு டேஸ்ட்டை கொடுக்கக்கூடியது பிரண்டை. பார்க்குறதுக்கு இந்த மாதிரி தான் இருக்கும், கொஞ்சம் கொஞ்சம் லைட்டாக நமிக்கும். அதனால் அது வந்து நம்ம சமைச்சிருப்பதுக்கப்புறம் அது நமிச்சலே இருக்காது. நீங்கள் சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா தெரியும். ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். அது ஹாஸ்பிட்டலில் போயிட்டு நீங்கள் டாக்டர் என்னமோ பெரிய இது மாதிரி என்னமோ அதை தூக்கி வச்சுக்கிட்டு இதை தூக்கி வச்சுக்கிட்டு ஸ்கேனை போடு, எக்ஸ்ரே போடுன்னு நம்ம தலையில் துண்டை போடுறாங்க. நீங்கள் என்னமோ நீங்கள் பாட்டு ஹாஸ்பிட்டலில் போயிட்டு கிடக்குறீங்க. இதை பாருங்க, பக்கத்துலேயே இருக்குங்க. உங்கள் வீட்டு பக்கத்தில், வேலியில், கொடியில் எங்கே பார்த்தீங்கன்னா இருக்கும். அது அழகாக பறிச்சுட்டாங்க. இல்லை கடைக்கு போங்க, கடையில் இருக்குது 10 ரூபா கொடுத்தா கொடுப்பாங்க. எடுத்துகிட்டு வந்து யூஸ் பண்ணுங்கள். நல்ல ஒரு மகத்துவங்க அதில். நீங்கள் யூஸ் பண்ண யூஸ் பண்ண உங்களுக்கு வலி எங்கேன்னு தேடிட்டு இருப்பீங்க. எங்கடா இங்கே தான்டா வலி இருந்துச்சு, எங்கடா காணோம் அப்படின்னு தேடிட்டு இருப்பீங்க. தயவு செஞ்சு யூஸ் பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப அற்புதமான ஒரு மூலிகை. இதை யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டிங்கன்னா அதுக்கப்புறம் நீங்கள் ஹாஸ்பிட்டலே மறந்துடுவீங்க. ஹாஸ்பிட்டல் எங்கன்னு திடீர்னு எதனா ஒரு பிரச்சனைக்கு ஹாஸ்பிட்டல் போனால் ஹாஸ்பிட்டல் தேடுவீங்க, எங்கடா இது ஹாஸ்பிட்டல் எங்கேயே இருக்குன்னு தெரியலையே அப்படின்ட்டு. அவ்வளோ அற்புதமான மூலிகை. கடவுள் நம்மளுக்கு வந்து இயற்கையில் நம்ம உடம்புல என்னென்னலாம் பிரச்சனை இருக்கோ அத்தனை பிரச்சனைகளுக்கும் மூலிகை நம்ம இயற்கையிலே இருக்குது. தயவு செஞ்சு யூஸ் பண்ணுங்கள், பயன்பெறுங்க. நன்றி.